உலகத்திலே மிகப்பெரிய தேர் அப்படின்னா அது வந்து திருவாரூர் ஆழித்தேர் அப்படின்னு சொல்லுவாங்க. 350 டன்னு இடம் இருக்குன்னாங்க.
மற்ற ஊர் நீங்கள் எந்த ஊர் வேணால் எடுங்க, 10 முட்டுக்கட்டை வச்சு தேரை கொண்டு வந்துருவாங்க.
ஆமாம்.
இந்த ஊரில் குறைந்தபட்சம் 400லேருந்து 450 கட்டை பெரிய தேருக்கு மட்டும் வேணும். 1925 வந்து இந்த தேர் ஃபயர் ஆகிடுது. இப்போவே இவ்வளோ பெருசுனா இன்னும் முற்கால காலத்தில் எவ்வளோ பெருசு அதுக்கு தெரியும், நம்மளை கற்பனை பண்ண முடியாத ஒரு பேர் தெரியுது.
எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு ஷேப்புக்கு வந்துடுச்சுல்ல.
கிட்டத்தட்ட ஒரு 300 சிற்பங்களுக்கு மேலே வந்து கலையாக இருக்கும் பார்த்தீங்க, எல்லாமே அந்த காலத்தில் செதுக்குனது.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அவங்க பேருங்க ஐயா?
திருவாரூர் ஆழித்தேர் உழவார பணிக்குழு தலைவர் கனகசபாபதி.
உங்களை நிறைய வீடியோ நானே பார்த்துருக்கேன் ஐயா, உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை ஐயா. நம்ம திருவாரூர் தேரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
அதாவது திருவாரூர் தேரை பற்றி சொல்லணும்னாக்கா மனிதனுக்கு வந்து ஒரு வாய்கள் பத்தாது. ஏன்னா அதோட புகழ்ச்சிங்கிறதோட அதோடைய பெருமை தன்மை இருக்குல்ல, ஒரு பிரம்மாண்டம்.
ஆமாம் ஐயா. ஆ
நீங்கள் மற்ற தேர்லாம் தேருன்னு தான் சொல்ல முடியும்.
ஆ
இந்த தேரை தான் ஆழித்தேர் வித்தகனைங்கிறார்.
அதான் ஆழித்தேர் அப்படின்னு என்ன ஐயா அது?
ஆழித்தேர்னா உலகத்திலே மிக பெருமையானது, பெரிதானது.
ஓஹோ ஓ
ஆழிங்கிறது பெருசு. அந்த திருவாரூர் தேருக்கு பார்த்தீங்கன்னா ஆழித்தேர்னு சொல்லியிருக்காரு திருநாவுக்கரச நாயனார் வந்து.
ஓ ஆ
ஏன்னா அவங்கெல்லாம் வாழ்ந்து நீங்கள் 1800 1900 வருஷங்கள் ஆகுது.
ஆமாம் ஐயா.
அவரு பாடியிருக்காருன்னா இந்த தேரோட புகழ்ச்சியை வந்து நம்மளாம் நம்ம வாயெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் அது.
பல ஆயிரம் ஆண்டுகள்
ஏன்னா இந்த தேர் பார்த்தீங்கன்னா தேவலோகத்துலேருந்து வந்தது.
ம்
தேவேந்திரன் என்ன பண்ணுறாரு, 7 தியாகராஜாவை தயார் பண்ணுறாரு.
ம் ம்
இது வந்து பாற்கடலில் இருந்த தியாகராஜா. இது வந்து மகாவிஷ்ணுவோட மார்புல பூஜையில் இருந்த ஒரு தியாகராஜா.
ம்
அதை வந்து தேவேந்திரன் வந்து பூஜை பண்ணுறாரு. அப்புறம் பூலோக காலம் வரும்போது அது கொடுக்க மனசு இல்லாமல் என்ன பண்ணுறாரு, 7 தியாகராஜா ரெடி பண்ணி வச்சு முஜுகுஜ சக்கரத்தை கேட்குறாரு.
ம்
எதுன்னு கேட்குறாரு. இதுதான் சொன்னால் அப்போ 7த்தையும் எடுத்துருப்போம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரதத்தை ரெடி பண்ணுறாரு.
ம்
அதுதான் இந்த ரதம். இதுதான் அதுவான்னு கேட்டால் கிடையாது.
ம்
ஏன்னா இது வந்து காலத்தால் அழியும் போது புதுப்பிச்சுக்கிட்டே வராங்க அப்படியே.
ம் சரி சரி சரிங்க.
அவ்வளோ ஒரு பழமையான தேர் இந்த ஊர் தேர் பார்த்தீங்கன்னாக்கா. இந்த வீதியை பற்றியே சுவாமிகள் சொல்லுவாங்க, அடிய நெடிய வீதிம்பாங்க.
ஓ புரியுது.
இந்த வீதி வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான வீதியான வீதி, தேர் ஓடுற வீதி.
சரி சரி.
ஏன்னா இப்போவே இவ்வளோ பெருசுனா இன்னும் முற்கால காலத்தில் எவ்வளோ பெருசு அதுக்கு தெரியும், நம்மளை கற்பனை பண்ண முடியாத ஒரு பேர் தெரியுது, பெரிய பெரிய தேர் இது.
எவ்வளோ பெருசாக இருக்குது. ம்
இதில் பார்த்தீங்கன்னா கீழே அவ்வளோ சிற்பங்கள்.
ஆ நிறைய சிற்பங்கள் இருக்குங்க ஐயா.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 300 சிற்பங்களுக்கு மேலே வந்து கலையாக இருக்கும் பார்த்தீங்க, எல்லாமே அந்த காலத்தில் செதுக்குனது.
ம்
1925 வந்து இந்த தேர் ஃபயர் ஆகிடுது.
ம்
பயிரான பிறகு 30 5 வருஷத்துலேயே செஞ்சிடுறாங்க. நாங்கள் இப்போ செய்யும் போது கூட 2010 பின்னமாகி 2015 செஞ்சு முடிச்சு அப்போ சிற்பங்கள்லாம் பழசு.
ம்.
ஆனால் அந்த காலத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிற்பங்கள்லாம் புதுசு செஞ்சு தேரே புதுசு செஞ்சுருக்காங்க.
ம்.
ஏன்னா அப்போ அணைக்கிறதுக்கான வசதியெல்லாம் கிடையாது. அந்த 25 1925 வந்து அணைக்கிறதுக்கான வசதி கிடையாது.
புரியுது புரியுது. ம்.
சுவாமியை மட்டும் கமலாலத்தை இறக்கி மேல கோபுரம் வழியாக உள்ள கொண்டு வந்துடுறாங்க. இந்த தேர் பார்த்தீங்கன்னாக்கா எரிஞ்சு முழுவதும் எரிஞ்சு போய் திருப்பி 1930 புது தேர் செய்கிறாங்க.
5 வருஷத்துல.
5 வருஷத்தில்.
இது எவ்வளோ உயரம் இருக்குங்க ஐயா இது?
இதோட உயரம் மொத்த உயரம் கீழேருந்து பார்த்தீங்கன்னா தேருடைய சிம்மாசனம் வரலையும் பார்த்தீங்கன்னாக்கா 31 அடி உயரம்.
ம். ம். சூப்பருங்க ஐயா.
சிம்மாசனத்துக்கு மேலே வந்து 65 அடி உயரம். மொத்தம் 96 அடி உயரம் வரும்.
எவ்வளோ வெயிட்? 96 அடி.
96 அடி உயரம். இதோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 35,000 கனஅடி மரங்கள் இதில் இருக்குன்னு.
ஆ.
அந்த கணத்துக்கு தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய குறைந்தபட்ச மதிப்பு வந்து 350 டன்.
ஒரு டன்னுன்றது 1000 இல்லை?
ஏன்னா இது ஆமாம் 1000 கிலோ.
ஆ.
நீங்கள் ஒரு கனஅடிங்கிறது வந்து 35 கிலோ வரும் இழுப்ப மரம்.
ஓ.
தேக்கு மரம்னா 20 கிலோ வரும். இது முழுக்க முழுக்க வந்து தேக்கு மரத்தையும் இழுப்ப மரத்தையும் கொண்டு தான் இதில் உருவாக்கப்பட்டது.
ஓ.
இதில் இரும்பு அச்சு, இரும்பு சக்கரங்கள் பார்த்தீங்கன்னாலே 15 டன். இதில் 4 சக்கரம், 2 அச்சு, இது மட்டுமே கிட்டத்தட்ட 25 டன்னு இதில் இருக்குது.
ஓ. ஆ. ஆ. ஓ.
அதுக்கு மேலே வந்து மேல் கட்டுமானங்கள் கிட்டத்தட்ட வந்து 2000 மூங்கி இதில் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
150 கயிறுகட்டு பயன்படுத்துகிறாங்க. பணம் சப்பைகள் கிட்டத்தட்ட கீழ்கால் மட்டுமே 64 கால்கள் பண சப்பைகளானது. ஒவ்வொரு 5 நிலை இருக்குது அதில்.
ம்.
அதேமாரி அகலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 64 அடி அகலமும் 96 அடி உயரம் கொண்டது தேர்.
பா.
இதில் அழகிய சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா 96 விதமான சிற்பங்கள் வந்து தேரில் இடம்பெற்றிருக்கும். புதுசு புதுசாக செய்கிறது.
ம்.
புதுசாக பழமையான சிற்பங்கள் வந்து அந்தந்த வருஷம் காகிதத்தால் அலங்காரம் பண்ணி அதை தயார் பண்ணுவாங்க. அதே போன்று அதில் பிரம்மாண்டம் பார்த்தீங்கன்னாக்கா குதிரை, 4 குதிரைகள், 5 யாழம் இந்த தேரில் இடம்பெற்றிருக்கும்.
ம்.
மேலே குந்தி யாழம், குதியாழம், பாம்பு யாழம்னு சொல்லிட்டு 5 யாழங்கள் இந்த தேரில் தான் இருக்கும். வேற எந்த ஊர்லேயும் அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. இந்த தேருக்கு இணைன்னு பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாத தேராக இருக்கட்டும், மற்ற எந்த ஊர் தேராக இருந்தாலுமே இந்த தேருக்கு இணை கிடையாது.
ம்.
பூரி ஜெகநாதர் வருஷம் வருஷம் செய்வாங்க, வருஷம் வருஷம் உடச்சிருவாங்க அதை.
ம்.
இந்த தேர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 2017 செஞ்சோம்னாக்கா இது பின்னமாகிற வரலையும் இந்த தேர் ஓட்டிக்கிட்டே இருக்கும்.
ஓ.
அடுத்த எப்போ 50 வருஷம் ஓடி போய் அந்த மரங்கள்லாம் வீணாக போனதோ அப்போ தான் தேரை திருப்பி புதுப்பிப்பாங்க.
சரி சரி.
அதேமாரி 1945 திருப்பி நின்றுடுது. அப்புறம் 70ல் சரி பண்ணி ஓட்டுறாங்க. 70ல் தான் அந்த 2 அச்சுகள் சக்கரங்கள் புதுசு பண்ணி ஹைட்ராலிக் பிரேக் செட் பண்ணுறாங்க.
ஆமாம், முதல்ல ஹைட்ராலிக் பிரேக் இல்லை ஐயா?
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டிலே இதான் முதல் தேருக்கு வந்து பிஹெச்எல்லேருந்து ஹைட்ராலிக் பிரேக் செட் பண்ணாங்க, திருச்சி பிஹெச்எல்லேருந்து.
சரி சரி சரிங்க.
அது இன்றளவு நிறையா எல்லா ஊர்லேயும் இப்போ அந்த சின்ன சின்ன தேருக்கு தான் ஹைட்ராலிக் பிரேக் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ வந்துடுச்சு.
இந்த தேருடைய பிரம்மாண்டம் குதிரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 26 அடி நீளம் வரும் அந்த குதிரையோட நீட்டம் பார்த்தீங்கன்னாக்கா.
சரி சரி.
அந்த அவ்வளோ பெரிய குதிரை பார்த்தீங்கன்னா அந்த தேர் அதுதான், அந்த குதிரை தான் ஏக்கரை மேலே இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. அவ்வளோ அசஞ்சாடி குதிரை அசையும், தேர் அசையும், குதிரை அசையும், தேர் அசையும், மேலே கட்டுமானம் அப்படியே அலங்கி வரும்.
சூப்பருங்க.
அப்படியே அந்த தேருடைய அழகு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வந்து பழங்காலத்தில் சொல்லுவாங்க, அதாவது லேடிஸ் அசைஞ்சு வந்ததுனாக்கா என்ன திருவாரூர் தேராணி இப்படி நடந்து வரியம்பாங்க.
திருவாரூர் திருவாரூர் தேர்.
அவ்வளோ அழகாக ஒரு அழகிய பெண் நடந்து வர மாதிரி தான் அந்த திருவாரூர் தேர் வந்து வீதியில் அப்படியே அழகாக வந்துக்கிட்டு இருக்கும். அது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த தேருங்கிறதே யாரெல்லாம் கோயிலுக்கு சாமி கும்பிட முடியல வரலையோ அவங்களுக்காக சுவாமி காட்சி தர வரதான் தேருங்கிறது.
ஓ!
எங்கள் தேரை பொறுத்தவரையும் ராஜா இவர் வந்து போருக்கு போகிற மாரி தான் ஒரு ஐதீகம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி எடுத்து ஏறி தேரில் உட்காந்தாருன்னா பிரம்மாண்டமாக 4 குதிரை யாழம் அந்த ஜபர்தஸ்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கம்பீரமாக இருக்கும் அந்த தேரில் வந்து.
ஓ!
வேறு எங்கேயுமே அந்த குதிரை பார்க்கவே முடியாது, இந்த அமைப்புகளை எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் வில் அம்பு எல்லாமே தேரில் இடம்பெற்றிருக்கும். சிம்மாசனம் உட்காந்து அந்த தியாகராஜாடி பார்வையே பார்த்தீங்கன்னா சிரித்த பார்வையோடு வந்துட்டு இருப்பார் தேரில். அவ்வளோ அருமையாக இருக்கும். அது ரசிக்கிறவங்களுக்கு தான் அந்த ரசனை தெரியும்.
இல்ல நீங்க சொல்லும்போதே அவ்வளோ அழகா இருக்குங்க. இவ்வளோ விஷயம் இந்த மனப்பாடமா சொல்றீங்க. அப்படியே ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கீங்க.
இல்லை, நான்லாம் இந்த தேரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 88ஆம் ஆண்டுலேருந்து சில்பர் கட்டை தூக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவம் போய் நீங்கள் 93லேருந்து நல்லா முட்டுக்கட்டை போட்டு அப்படியே பழகி வந்து அந்த தேரில் வந்து நம்ம பிரேக்கு எல்லாத்துலேயுமே நின்று அனுபவப்பட்டதுனால நம்ம பழமையாக எல்லாருக்குமே நம்மளுக்கு இந்த தேரில் நம்ம எவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே தெரியும்.
<chuckles> ம்.
இந்த தேரில் வந்து அவ்வளோ அனுபவம் மிக்க நாங்கள் ஒரு 10-15 பேர் வந்து இந்த தேர் எப்போ 88ல் ஓட ஆரம்பிச்சு அதுலேருந்து இந்த தேர் கூடயே பயணித்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த தேர்னாக்கா ஒரு மாதம் வேறு எந்த வேலையும் பார்க்க மாட்டோம், தேர் சம்மந்தப்பட்ட வேலை மட்டும் தான் பார்ப்போம் பார்த்தீங்கன்னாக்கா.
சூப்பருங்க.
ஏன்னா அந்த தேருக்காக நாங்கள் வந்து எந்த விதமான சம்பளங்கள் எதுவும் வாங்காமல் தேருக்கு சுவாமிக்காக அந்த அர்ப்பணித்து ஒரு மாதம் வேலைகள் செய்வோம். கிட்டக்கே இருந்து எல்லா வேலைகளும் தெரியும் பார்த்தீங்கன்னா, என்னென்ன வேலை எப்படி செய்யணுங்கிறது நம்ம வந்து எல்லா வேலையும் பிரேக் செட் பண்ணுறதுலேருந்து முட்டுக்கட்டை போகிறதுலேருந்து தேர் கட்டுமானம் கொத்தனார் அவங்க தனியாக இருக்கிறாங்க.
ஓ!
இந்த தேர் கட்டுமானம் கொத்தனார் வந்து வேறு எங்கேயும் போயிட்டு இந்த மாதிரி அமைப்பில் கொத்தனார் கட்ட முடியாது.
ம்.
இந்த ஊரில் பிறந்து அந்த பரம்பரையாக வரவங்க மட்டும்தான் இந்த கட்டுமானத்தை கொடுக்க முடியும் அவங்களால. இந்த அழகிய வந்து மேல் இந்த தேரோட மேல் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீசக்கர வடிவில் இருக்கும் அந்த இது.
புரியுது, புரியுது. ஐயா அது அது கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம எங்க ஊர் செஞ்சியில பனமலைன்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலோட வியூவும் இதே ஒரே மாரி இருக்கும்.
ஆமாம், இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்கரம் எப்படி மகா மேருன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த 3D வியூவில் மேலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக அந்த ஸ்ரீசக்கர வடிவில் தியாகராஜாவுடைய அந்த தேர் அமைஞ்சிருக்கும் மேல் ஃபோக்கஸிங். அந்த தேரில் நிறையா சொல்லிட்டே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த வீதியை அடைச்சி போகும் தேர். பார்த்தீங்கன்னாக்கா இந்த எண்டு டு எண்டு பார்த்தீங்கன்னா தேர் அப்படியே அழகாக அந்த தொம்பைகள் தொங்கிட்டே போகும் அப்படியே அவ்வளோ அழகாக நம்ம பிரம்மாண்டம்.
அழகா. அது பேரு தொங்குறது தொம்பை.
ஆமாம், தொம்பை அதுக்கு பேர்.
ஐயா அந்த முட்டுக்கட்டை எவ்வளோ பயன்படுத்துவாங்க இங்க?
முட்டுக்கட்டை இந்த வருஷம் வந்து 550 முட்டுக்கட்டை செஞ்சுருக்கோம்.
அது புதுசு புதுசா செய்வீங்க இப்ப.
வருஷம் வருஷம் புளிய மரத்தில் முட்டுக்கட்டை அறுத்து இந்த வாட்டி திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
திருக்கட்டுப்பள்ளியா?
ஆமாம்,
ஒரு முட்டுக்கட்டை எவ்வளோ வெயிட் இருக்கும் அது?
ஒரு முட்டுக்கட்டை இன்னைக்கு சாதாரண ஒரு முட்டுக்கட்டை வந்து 40லேருந்து 45 கிலோ வரும்.
அப்பா! என்னங்க ஒரு ஆள் வெயிட் இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு வாட்டி வைப்போம் அவ்வளோதான், அது உடஞ்சி போயிடும் அதோட.
நசுங்கிடும்.
அதேமாரி அந்த தேர் அந்த சக்கரம் மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கட்டையில் சாறு வரும் வெளியில், அந்த புளிய மரத்தோட சாறு வரும்.
ஓ!
புளிய மரமே அவ்வளோ கம்பீரமாக உள்ளது, குடித்தாலும் புளியங்கம்பா புடியும்பாங்க.
ஆ. ஆமா.
அந்த மாரி உள்ள புளிய மரத்துலேயே சாறு எடுக்குன்னா இந்த தேரோட எடையை நம்ம பார்த்துக்கணும்.
ஓ!
இந்த மற்ற ஊர் நீங்கள் எந்த ஊர் வேணால் எடுங்க, 10 முட்டுக்கட்டை வச்சு தேரை கொண்டு வந்துருவாங்க.
ஆமா.
இந்த ஊரில் குறைந்தபட்சம் 400லேருந்து 450 கட்டை பெரிய தேருக்கு மட்டும் வேணும்.
அப்பா!
ஒரு கட்டை கொடுத்தா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு வீலுக்கு இந்த சைடில் ஒரு கட்டை கொடுத்தா அந்த சைடில் ஒரு கட்டை கொடுப்பாங்க.
முடிஞ்சு போச்சு.
அப்போ தேர் நேராகிடும். அதுக்கு அடுத்து ஒரு 5 அடி போனோடனே அடுத்த கட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, உடஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ. சூப்பருங்க ஐயா. நீங்க சொல்லும்போது
இதில் வந்து இன்னொரு என்ன, சக்கரம் மாற்றுனாங்க.
ம்.
99ல் வந்து இதோட முன் சக்கரங்கள் ரெண்டுத்தையும் கொண்டு போய் திருவிடைமருதூருக்கு பின் சக்கரம் கொடுத்துட்டு அதுக்கு புதுசாக செஞ்ச பின் சக்கரத்தை தான் இங்கே வேணால் முன் சக்கரமாக போட்டது.
ம். ஓ!
ஏன்னா இது டியூப் டைப்பில் உள்ளது.
ஆ.
முட்டுக்கட்டை குறைச்சி வாங்க, இல்லைன்னா அப்போல்லாம் 750 800 முட்டுக்கட்டைக்கு செய்யணும்.
அப்பா! ஓ!
அது முட்டுக்கட்டை வெட்டிட முடியாது.
ஓ!
முட்டுக்கட்டை தேர் சக்கரத்தில் ஏறும்போது அப்படியே வெட்டிட முடியாது.
வெட்டிடு. ஆ.
இது வந்து ஏறி வலிக்கு இறங்கிடும்.
ஓ!
இந்த இதில் வித்தியாசம் அதுதான். இது ஒரு ரொம்ப அந்த தேர் வந்து என்னன்னு கேட்டால் இன்னொரு தேரில் ஒரு பெரிய கான்செப்டே, பாக்கி கோயிலில் போனால் ஜாதி பார்ப்பாங்க, மதம் பார்ப்பாங்க, இனம் பார்ப்பாங்க, பணக்காரன் ஏழை அந்த பாகுபாடு இருக்கும்.
சரி, சரி, சரி.
ஆனால் அந்த தேரோட 4 வடத்தையும் பிடிச்சி இழுக்கும் போது என்ன ஜாதி, என்ன மதம், என்ன இனம், பணக்காரன் ஏழை, எந்த விதமான பாகுபாடு இருக்காது.
<laughs> ம்.
ஏன் எனக்கு பக்கத்துல யாரும் பார்க்க மாட்டேன்.
ம்.
எல்லாருமே தியாகேச பெருமானை பார்த்து ஆரூரா தியாகேசான வடத்தை தூக்கி பிடிச்சோம்னா அந்த வடம் அழகா அசஞ்சாடி வரும். அப்படியே
ஐயா அந்த வாக்கியத்துக்கு என்ன அர்த்தங்க ஐயா? ஆரூரா தியாக
6 ஊர், அதான் 7 தியாகராஜா வந்தார் திருவாரூருக்கு. இந்த ரதத்தில் வரும்போது 7 தியாகராஜா வந்தது.
ஆ. ம்.
இன்னும் 6 தியாகராஜா வந்து திருக்கரவாசல், திருக்கோவலை, திருவாய்மூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருநள்ளார், இந்த 6 ஊர்லேயும் தியாகராஜா இருக்குது.
ம். ம். ஓ!
ஆரூர் தியாகராஜாவுக்கு இணையாக தான் 7வது ஊர் இந்த ஒரே ஸ்தலம். இது மண்ணுக்குரிய ஸ்தலமாக இந்த ஊரை வந்து ஆரூரா தியாகேஷா 6 ஊருக்கும் இணையாக இந்த ஒரு தியாகராஜா செயல்பட்டு இருக்காருமாங்க.
ஓ! அதான் ஆரூரா தியாகரா.
7 தியாகராஜா ஒன்றா வந்தது தான் தேவலோகத்துலேயும் பூலோகம் வரும்போது.
ம்.
இதை வந்து மற்ற 6 ஊர்லேயும் வச்சுட்டு இது 7வது ஊராக திருவாரூர் வச்சதுனால 6 ஊரான்னு நீங்கள் திருவாரூர் சொல்கிறது.
நெறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறேன் உங்ககிட்ட தான் இன்னைக்கு. சரி, சரி.
ஏன்னா இந்த ஊரோட மண் வந்து நீதி காத்த மண். இந்த மண் மன்நீதி சோழன் இந்த ஊர் மண்ணில் தான் வாழ்ந்தான்.
ம்.
நீங்கள் வந்து எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்திருக்காங்க. இப்போ ராஜ சோழன் எடுத்துங்க, பாண்டிய மன்னன், எல்லாரும் கோயில் கட்டுவாங்க, குளம் வெட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் நீதிக்குன்னு வாழ்ந்தது, நேர்மையாக வாழ்ந்த தன்னோட மகனே போய் கண்ணுக்குட்டியை வந்து தான் மகன் அடைச்சிட்டான்னு சொல்லிட்டு சக்கரத்தில் படுக்க வச்சு தேரைத்தி கொள்றாரு. அப்போ எவ்வளோ பெரிய நீதியோட வாழ்ந்துருக்காங்க இந்த ஊர் மண்ணில் பிறந்தவங்க.
ம். உண்மதான் ஐயா.
இதேமாரிலாம் ஒரு அரசனை நம்ம வந்து வாழ்க்கையில் இனி பார்க்கவும் முடியாது, இனி வரவும் போகிறதில்ல எந்த அரசனும் நீதிக்காக வாழ்ந்தாங்கிற மாதிரிலாம் வருது. ஏன்னா அவ்வளோ, ஆமாம், இந்த தேர் இந்த மண்ணை மிதித்தாலும் அவ்வளோ பெரிய புண்ணியம்.
அதனால தான் தேர் இன்ன வரைக்கும் திருவாரூர்ல ஃபேமஸ்.
திருவாரூர் பிறந்தாருக்கெல்லாம் முக்திம்பாங்க.
ம்.
அவ்வளோ ஒரு இந்த மண்ணோடைய தன்மை, வளம் செழிக்கிற மண்ணை, நெல் விளையிற பூமி இதுதான். பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தஞ்சை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் திருவாரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய நெல் களஞ்சியம் இது.
இருக்காங்க.
இந்த மண் வந்து அவ்வளோ ஒரு செழிப்பான மண்.
சரிங்க.
இந்த மண்ணில் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியாருக்கு அடியேன்னு சொல்லிட்டு நாவுக்கரசர் சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த ஊரில் பிறந்த எல்லாருக்கும் அடியேங்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறாங்க. அந்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நால்வரில் பார்த்தீங்கன்னா அதிக பாடல் பெற்ற ஊர் இந்த ஊர் தான்.
ஓ!
63 நாயன்மார்கள் நால்வர். வள்ளல் பெருமான் வந்து, ஆமாம், நீங்கள் வள்ளல் பெருமான் வந்து வள்ளலார் வந்து இந்த ஊரில் 6 மாதம் தங்கியிருந்து மன்நீதி சோழனை பற்றி அப்படியே எழுதிடுவார்.
ஆமா. திரும்பும் திசையெங்கும் சிவன் கோயிலா இருக்கு. ம்.
மன்நீதி சோழன் ஏன் இந்த ஊரில் பிறந்தார், ஏன் வளர்ந்தார், அவர் ஏன் தான் பையனை சர்க்கட்டில் வச்சு அரைக்கிறாருங்கிறத பற்றி மனுகண்ட வாசகன்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் எழுதியிருப்பார்.
ஓ!
வள்ளல் பெருமான் 6 மாதம் இந்த ஊரில் தங்கியிருக்காரு அவர் வந்து. அதே போல் பெரிய பெரிய மகான்கள், பட்டினத்தார் எல்லாரும் வந்து தங்கின ஊர்.
சூப்பருங்க ஐயா.
இந்த ஊருக்கு இணை, இந்த தேருக்கு இணை, இந்த ஊர் தெப்பத்துக்கு இணை உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது. இந்த ஊரில் வந்து பிறந்தாங்கனாக்கா முக்தி பெறுறவங்க மட்டும்தான் இந்த ஊரில் பிறக்க முடியும். இந்த ஊரில் வந்து அப்படியாப்பட்ட மண் இது. இந்த மண் திருவாரூர் மண்ணில் பிறக்கிறதுக்கு போன ஜென்மத்தில் வந்து நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தால் அந்த ஜென்மத்தில் திருவாரூரில் வந்து பிறக்கிறான்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்து பிறக்கிறது ஹைதராபாத்லேருந்து ஒருத்தர் இந்த ஊரில் வந்து வீடு எடுத்து தங்கி குழந்தை பெற்றுட்டு போகிறாங்க இந்த ஊரில்.
<laughs> சூப்பர், சிறப்பு.
அப்படிப்பட்ட மண் இது. ஆகையால் வந்து இந்த ஊர் தேர் வந்து வரும்
7.
ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி என்று காலை 9 மணிக்கு வடம் பிடிக்க இருக்கிறது. இந்த வடம் பிடிக்கும் பணியிலே பக்த கோடிகள் எந்த ஊரில் இருந்தாலும் திருவாரூர் மண்ணை மிதித்து இந்த ஊர் தியாகேச பெருமான் திருத்தேரை வடத்தை ஓங்கி பிடித்து ஆரூரா தியாகேஷா என்று குரல் எழுப்பி தியாகேச பெருமான் தேரை இழுத்து அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆரூரா தியாகேஷா.
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப நன்றிங்க. உங்கள்கிட்ட பேசுனது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.
நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. நன்றிங்க ஐயா. பா, நிறைய விஷயங்கள்ங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது இல்லாமல் அவர் அந்த ஐயாவும் நிறைய விஷயங்கள் நம்ம கூட சொன்னார், பகிர்ந்துக்கிட்டார். அதை கேட்கும்போதே ரொம்ப புல்லரிச்சுன்னு வச்சுங்களேன். மறக்காமல் வர ஏப்ரல் 7ஆம் தேதி கண்டிப்பாக திருவாரூர் ஆழித்தேருக்கு வந்துடுங்க. அன்னைக்கு எல்லாரையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.